அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் நம்ம வந்து இந்த BOSCH கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாட்டர் வாஷ் கன்று ஒன்று வா எப்படி நிறைய பேர் வந்து நீங்கள் எந்த கன்னில் வந்து வாட்டர் வாஷ் கன்று யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ப பார்த்தீங்கன்னா இப்போ இந்த BOSCH கம்பெனியில் நம்ம வாட்டர் வாஷ் கன்று பார்த்தீங்கன்னா வந்து இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், இந்த வந்து நூற்றி இருபத்தஞ்சி. இதிலே நிறையா ஹை ப்ரெஷர்லாம் இருக்குது, ஒன் தேர்ட்டி இருக்குது, அதுமாதிரி ஒன் சிக்ஸ்டி, அதுமாதிரி ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது. நம்ம வாட்டர் வாஷ் கன் நிறைய பேர் வந்து நீங்கள் எந்த வாட்டர் வாஷ் கன்று பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்ம எங்கெங்கே கிடைக்குதோ அந்தந்த வாட்டர் வாஷ் கன்று பயன்படுத்துவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹை ப்ரெஷரில் நம்ம BOSCH கம்பெனியில் பார்த்து இந்த கன்று தான் யூஸ் பண்ணுறோம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு ஹவுஸ் பெயிண்டிங்கு இப்போ வந்து பழைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா தேய்க்கிறதுக்கு வந்து நம்ம நார்க்கட்டை ஒயர் ஒயர் ப்ரஷ் தான் போட்டு தேய்ப்போம். ஆனால் இந்த வாட்டர் வாஷ் கன்னில் பயன்படுத்தும் போது நமக்கு நல்லாவே இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் ஃபிட் பண்ணுறதோட இந்த ஹேண்டிலு ஹேண்டிலு ப்ளஸ்ஸு நம்ம அதுக்கு வந்து ஓஸு இது எல்லாமே ஃபிட்டிங்ஸ் இருக்கும். அதுக்கு நீங்கள் தனித்தனியாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படியே அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான். ஒவ்வொன்றும் தனியாக அட்டாச் பண்ணிவிட்டு இதுக்கு இதில் வந்து டைப் வரும். ஒன்று வந்து ஷார்ப்பாக அடிக்கலாம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் அதை விட கொஞ்சம் திக்காக வச்சு அடிக்கலாம். அதை விட இன்னொன்று கொஞ்சம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டான இடத்துலலாம் கொஞ்சம் லைட்டாக நம்ம அதுக்கு தேவையான நேரத்துக்கு அழுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ப்ரெஷரை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கின்னு ஏற்றிக்கணும். அந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லா தான் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது வந்து இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ரேட்டு ஹை ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் தௌசண்ட் ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து ரேஞ்ச் இருக்குது. இது மினிமம் பார்த்தீங்கன்னா இது ஹை ப்ரெஷர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி தான். இதிலே நிறைய ப்ரெஷர்லாம் இருக்குது. நம்ம இன்றைக்கி வாட்டர் வாஷ் கன்று வந்து நம்ம வீடு பெயிண்டிங் வந்து இது போதுமான அளவு நல்லா தான் இருக்கும் இது பண்ணுறதுக்கு. இதை ஏன் நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வீடு பெயிண்ட் அடிக்கிறது வந்து நம்ம ஈஸியாக ட க்ளீனிங் ஒர்க்குன்றது சூப்பராக பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப டைமிங் ஆகுது, நம்ம லேபர்ஸும் கம்மியாகும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் வந்து சேவ் ஆகும். அதுக்காக தான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art design எல்லாம் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது இன்னொன்று வந்து இன்னர் ஒன்று அவுட்ரு ஒன்று. இது இப்போ இப்போ போடுறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அங்கேருந்து வர்ற இன்னரு இன்னர் இப்போ இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவுட்புட் வந்து வெளியில் தள்ளுறதுக்கு அந்த சைடில் வந்து பேக் சைடில் ஒன்று இருக்கும், அது வந்து அவுட்புட்லேருந்து வரலாம். இதில் என்ன ஒன்றுன்னா இந்த ஓஸு தான் மே மே மேக்ஸிமம் பயன்படுத்தணும். இது இன்னொரு கன்று வா வாட்டர் வாஷ் கன்னில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கன்னை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி இழுத்து அதுக்கப்புறம் வெளில தள்ளலாம். இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே அந்த நம்ம வா எந்த இடம் டேப் இருக்கோ அந்த டேப்பில் வந்து நம்ம ஃபுல்லாகவே அந்த ஓஸை வந்து சொருகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் இந்த கன்னை பற்றி நான் சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா நம்ம வீடு கழுவுறதுக்கு சிரமமாக இருக்குது, எந்த கன்று யூஸ் பண்ணலான்னா நம்ம வந்து எங்கே கிடைக்குதோ அதை அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. ஆனால் வாட்டர் வாஷ் கன்று எந்த கம்பெனியில் எது கிடைச்சாலும் சரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கையால் கழுவுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் உங்கள் வந்து லேபர் வேஸ்டேஜே அதிகமாகின்னு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வாட்டர் வாஷ் கன்று அது எங்கே கிடைச்சாலும் சரி, வாடகை கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம BOSCH கம்பெனியில் தான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம். அதுவும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுறது எதுக்குன்னா நம்ம ஸ்கிப் பண்ணாத பார்க்கணும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் நம்ம எந்தெந்த விஷயம் என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி பண்ணுறோன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டு பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து ஒரே கமெண்ட்டை தான் வருது. அது நீங்கள் கேட்குறது வந்து என்னென்னா நீங்கள் சரியாக வீடியோ பார்க்காததால தான் உங்களுக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று எல்லாமே புரியும். அதனால் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோ விஷயம் ஒவ்வொன்றும் வந்து பெயிண்டிங் சம்மந்தமாக இதுதான். இப்போ நம்ம சொருகிறது பார்த்தீங்கன்னா அவுட்புட் இது. அந்த அவுட்புட் வந்து நம்ம கன்று எந்த கன்று கன்று யூஸ் பண்ணமோ அந்த கன்னுக்கும் இதுக்கு வந்து லிங்க் பண்ணிக்கணும். அப்படி லிங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து <clears throat> தனியாக வந்து கேபிள் வந்து சின்ன லென்த்தில் இருக்குது, பெரிய லென்த்தில் இருக்குது. இது நார்மலான லென்த்து தான். உங்களுக்கு பெரிய லென்த்து வேணால் பெரிய லென்த்து வாங்கிக்கலாம், சின்னது வேணால் சின்ன லென்த்து வாங்கிக்கலாம். இதுதான் அந்த கன்று. இதுக்கப்புறம் நம்ம வந்து பவரை லிங்க் பண்ணிவிட்டு அந்த ஓஸு வந்து டேப்பில் வந்து நம்ம தண்ணி வர்றதுக்கு ஓஸு ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ண வேண்டியதான். இது எவ்வளோ பெரிய பாசி, அதுக்கப்புறம் பெயிண்ட்டு உரியிற இடம் எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.